ரெண்டே வருஷத்துல முடிவுக்கு வந்த கல்யாண வாழ்க்கை. நடிகை ஹன்சிகா விவாகரத்து. காரணம் என்னன்னு தெரியுமா? பிரபல நடிகை ஹன்சிகா மோத்வானிக்கு கடந்த ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆயிருந்தது. ஜெய்ப்பூர் கோட்டையில பிரம்மாண்டமா நடந்த அவங்களோட கல்யாணம் பல பேரோட கவனத்தை ஈர்த்திருந்தது. இதுக்கிடையில ஹன்சிகா மோத்வானி கல்யாண வாழ்க்கையில விரிசல் ஏற்பட்டிருக்கிறதாவும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதாவும் செய்திகள் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவுல கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா வலம் வந்தவங்க ஹன்சிகா மோத்வானி. இவங்க ரெண்டாயிரங்கள்ல வெளியான ஷக்கலக்கு பூம் பூம் அப்படிங்கிற குழந்தைகளுக்கான தொடர்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு முதல்ல ஹிந்தியில கதாநாயகியா அறிமுகமானாங்க. ஹிந்தி, தெலுங்கு மொழிகளை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளிவந்த தனுஷோட மாப்பிள்ளை படத்தின் மூலமா இவங்க தமிழ்லையும் அறிமுகமானாங்க. தொடர்ந்து வேலாயுதம், அரண்மனை, ரோமியோ ஜூலியட், சிங்கம் டூ அப்படின்னு பல்வேறு வெற்றி படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்களுக்கும் மும்பையைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் சோஹல் கத்தூரியா அப்படிங்கிறவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் கல்யாணம் நடந்துச்சு. இதுக்கிடையில கல்யாணமாகி ரெண்டே வருஷங்கள்ல நடிகை ஹன்சிகா மோத்வானி சோஹல் கதுரியா கல்யாண வாழ்க்கையில விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கடந்த கொஞ்ச மாசங்களாவே ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதாவும் சொல்லப்படுது. கல்யாணமாகி மூணு வருஷங்கள் கூட நிறைவடையாத நிலையில ஹன்சிகாவுக்கும் தொழிலதிபர் சோஹலுக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதா வெளியாகக்கூடிய செய்திகள் திரையுலகத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஹன்சிகா தன்னோட தாய் கூட வசிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. அதே மாதிரி சோஹலும் தன்னோட பெற்றோர் கூட தங்கி இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல இந்த ஜோடிக்கு கல்யாணம் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் சோஹலோட குடும்பத்து கூட ஒன்னா இருந்திருக்காங்க ஹன்சிகா. இருந்தாலும் சோஹல் குடும்பத்தினர் கூட ஒன்னா இருக்கிறப்போ சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால அதே கட்டடத்துல வேறொரு வீட்டுக்கு அவங்க மாறினதாவும் சொல்லப்படுது. ஆனா அதுக்கு பின்னாடியும் பிரச்சனை முடியலையா, கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததா சொல்லப்படுது. அதை தொடர்ந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. பிரபல ஆங்கில ஊடகத்துல முதல்ல இந்த செய்தி வெளியாகி பெரிய பரபரப்பை கிளப்புச்சு. இது பத்தி ஹன்சிகா தரப்புல இது வரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் இல்ல. அதே நேரம் தொழிலதிபர் சோஹல் இந்த செய்தியை மறுத்திருக்காரு. விவாகரத்து பத்தின செய்திகள்ல உண்மை இல்ல அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அதே நேரம் அவங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதை பத்தி கேட்டப்போ அதுக்கு எந்த ஒரு பதிலையுமே அவர் சொல்லல. முப்பத்தி மூணு வயசான ஹன்சிகாவுக்கும் முப்பத்தி அஞ்சு வயசான சோஹலுக்கும் ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாசம் பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்துச்சு. அவங்களோட கல்யாண நிகழ்வுகள் ஹன்சிகாவோட லவ் ஷாதி டிராமா அப்படிங்கிற ரியாலிட்டி டிவி நிகழ்ச்சியிலையும் ஒளிபரப்பப்பட்டுச்சு. ஹன்சிகாவுக்கும் சோஹலுக்கும் இடையிலான கல்யாண அறிவிப்பு வந்தப்பவே அது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்தது. ஏன்னா ஹன்சிகா சோஹலை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சோஹல் ரிங்கி பஜாஜ் அப்படிங்கிறவரை மணந்திருந்தாரு. ரிங்கியும் ஹன்சிகாவும் சிறந்த தோழிகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா சோஹல் தன்னோட சகோதரரோட நண்பர் அப்படிங்கறதால நீண்ட காலமா தெரியும் அப்படின்னு ஹன்சிகா மற்றும் சோஹல் ரெண்டு பேருமே விளக்கம் கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.